ஆண்டிப்பட்டியில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் துவக்க விழா நிகழ்ச்சி மேடையிலேயே திமுக எம்பி மற்றும் எம்எல்ஏக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் அங்கு ஒரு சலசலப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. என்ன நடந்தது என்பது குறித்தான விவரங்களோடு இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் விக்னேஷ். என்ன நடந்தது, விரிவான விவரங்களை வழங்கலாம்.
இன்று தமிழகம் முழுவதும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் தொடக்க விழா மாவட்டம் தோறும் ஒவ்வொரு இடத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியை காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் தொடங்கி வைத்த நிலையில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள ஜக்கம்பட்டி தனியார் பள்ளியில் இந்த நிகழ்ச்சி துவங்கப்பட்டது. முகாமில் வரவேற்பு பேனரில் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் படம் மட்டுமே இருந்ததை பார்த்து கோபத்தோடு மேடைக்கு வந்த தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ் செல்வன் புரோட்டோகால் படி